இந்த ஊரில் பார்த்திங்கன்னா விவசாயம் ரொம்ப பிரதான தொழில். கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷமாக பிரதான தொழிலாக இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ சமீப காலமாக ஒரு 20 வருடமாக வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் நலிஞ்சு போச்சு. அதுக்கு காரணம் என்ன? கல்குவாரி. கல்குவாரி வந்து 1 2 இல்லை, கிட்டத்தட்ட ஏகப்பட்டது இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-20 இருக்குது குவாரியே நான் சொல்கிறேன். அதுக்கு மேலே தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். 100 லாரி 200 லாரி இந்த ரோட்டு வழியாக இந்த வழியாக தான் போய்கிட்டு இருக்கு, வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் தூசுப்பட்டு இங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து ஆஸ்துமா, சைனஸு, ஹார்ட்டு ப்ராப்ளம்.
மக்கள் வந்து ரோட்டில் வந்து ஒரு குழந்தை கூட வந்து போக முடியல. ஒரு குப்பை கூட, சாதாரண ஒரு குப்பை வந்து கூட கொட்ட முடியாத அளவுக்கு தூசி நிறையா வருது. அதே மாதிரி லாரி வந்து அதிகமான லாரி இங்கே வருதுன்னா இங்கே தான், இந்த கச்சைகட்டி கிராமத்தில் தான் அதிகமாக வருது. அதே மாதிரி ஆண்டிப்பட்டி பங்களா வரையுமே அந்த தூசி வந்து இருக்கிறனால மக்கள் வந்து ரொம்ப அவதிப்படுறாங்க. ஒரு ஆடு மாடு மேய்க்க முடியல. சாதாரண ஒரு குடி தண்ணி கூட நம்ம கொண்டு வர முடியாத சூழ்நிலை. தோண்டினாலும் கூட அந்த தூசி கூட உள்ளே போய் நம்மளுக்கு பாதிப்பு தானே சார் உண்டாகுது. அதனால் அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீக்கணும். மரங்களை காப்போம், மலைகளை பயன்படுவோன்றோம். ஆனால் தூசியை அப்புறம் எப்படி மரம் எப்படி வளரும், மழை எப்படி பெய்யுங்க சார்? அங்கிட்டு தண்ணி பிரச்சனை வரும், குடி பிரச்சனை வரும். ரெண்டாவது வந்து அந்த தூசி உள்ளே போக போக நம்ம ஏற்கனவே நம்ம போரில் இருந்து தான் தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த தண்ணியில் அந்த தூசி போக போக அந்த தண்ணியே நம்மளுக்கு விஷ தண்ணியாக தானே சார் மாறும். நல்ல தண்ணியாக மாறுறதுக்கு கொஞ்சம் கூட வாய்ப்பு இல்லை இல்லைங்க சார். கச்சைகட்டி கிராமத்தில் பாருங்கள், நிறைய பேத்துக்கு தோல் சம்மந்தமான வியாதிகள் வர்றதுக்கு காரணம் என்ன? இந்த தூசி தான். அந்த குவாரி இருக்கிற தூசினால தானே சார் வருது. அந்த அதிகாரிகளுமே வந்து ஒவ்வொரு குழந்தைகளையும் வந்து அவங்க ஜெனரேஷனுக்கும் அவங்க எப்படி சார் வீடு வசதி வாய்ப்புன்னு எப்படி இருக்கிறாங்க? அப்போ அது மாதிரி தானே மக்கள் இருக்கணும்னா ஏன் அவங்களுக்கு அதிகாரிக்கு வந்து தெரியாதாங்களா சார்? நீங்களே சொல்லுங்கள்.
தூசினால் இருக்கவே முடியலை எங்களால். இந்த வாடி கச்சைகட்டி கிராமத்தில் வாழுதா இல்லை வேற எங்கேயும் போகிறதானே தெரில, அவ்வளோ தூசி இருக்குங்க இப்போ இங்கே. ஆக்சுவலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் லாரி போகிறப்ப பின்னாடி பைக்கில் போக முடியாது, பைக்கே ஓட்ட முடியாது, அந்தளவு தூசி வரும். அடுத்த பிரச்சனை என்னென்னா, ரோடே சுத்தமாகவே இல்லை. இங்கே கச்சைகட்டிலேருந்து வாடிப்பட்டி போகவே முடியாது. நீங்கள் ரோட்டை பார்த்தீங்கன்னா ரோடு அவ்வளோ டேமேஜாக இருக்குது. இதை வந்து போக்குவரத்துறையும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது, மாசு கட்டுப்பாடு வாரியமும் நடவடிக்கை எடுக்க மாட்றாங்க. ஒரு கடையில் இப்போ அந்த கடைக்கு வந்து நான் பொருள் வாங்க வந்திருக்கேன். இந்த கடையில் பாருங்கள், தூசியை பாருங்கள். இது எப்படி நான் பொருள் வாங்கி சாப்பிட்டு எப்படி நான் நல்லா இருக்குது? ஃபேமிலினா குடும்பம், சின்ன குழந்தைங்களாம் வாழ்கிறதா இல்லையா? எங்கிட்ட இருக்க ஒரே ஆயுதம் போராட்டம் மட்டும்தான்.
கல்குவாரி அதிகமாக இருக்கிறதுனால லாரி ஓடுறது வந்து தூசி அடித்து குடியே இருக்க முடியலை. பூரா வீடு பூரா தூசியாக இருக்குது. கண்ணெல்லாம் கெட்டு போகுது. கூடிய சீக்கிரம் 6 மாதத்தில் செத்துறது மாதிரி தூசி வருதுங்க. கல்குவாரி வந்து அன்றைக்கி எங்கள் ஊரில் ஒரே ஒரு கிரஷர் தான் உருவாகிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மதுரைக்காரங்க வந்து கிரஷரை உருவாக்கிட்டு ஒரு 15-20 கிரஷரு அலங்காநல்லூர் வரைக்கும் ஓவராக இருக்குது. அது வந்து கண் போயிருக்கு, கால் போயிருக்கு, பலர் செத்துருக்காங்க.
சோத்து பானை கீத்து பானையெல்லாம் தூசியாக போயிருது. ரவையில் இந்த வீடை வந்து அவங்களே நேரடியாக பார்க்கட்டும். நாங்கள் பொய் சொல்கிறோம்டாலும் வீடே நாறி போய் கிடக்குது.
நெஞ்சு வலிக்குது, விரசுன்னு கல்லடப்பு வந்து செத்துருவான். புள்ள குட்டி பூரா அவங்க கொட்டி ஆஸ்பத்திரியில் பார்த்துக்கிட்டு கிடக்குறோம். போராட்டம் பண்ணணும்ல, அங்கனங்கன பேசி முடிச்சுட்டு அப்படியே சரியாக போச்சுன்ட்டு போயிடுறாங்கல்ல. எங்களுக்கு வார கோவத்துக்கு எங்களுக்கு இல்லாட்டி ஒரேடியாக மரத்தை கொடுத்து கூட கொண்டுருக்கோம், நாங்கள் செத்துறோம்.
டாக்டர் வந்து மூச்சடைப்பு மூச்சுத்திணறல் வந்துருச்சு, இந்த தூசியில் போகாத வராதான்றாங்க. எங்கே பாருங்க, நான் குல்லா போட்டுக்கிட்டு அப்படி மாசு போட்டுக்கிட்டு போயுமே அவனால் தாங்க முடியலை.
நாங்கள் வயசான காலத்தில் எங்கே போய் கடை வச்சு நாங்கள் பிழைக்கிறது? ஒரு நாளைக்கு 200 300 வண்டி வருது. தூசின்றாலும் கங்கரையில் தூசி. இந்த தூசி பூரா கடையில் மேலே ஏறுனே சுகாதார ஆஃபீஸர் வந்தோடனே தூசியாக இருக்குன்ட்டு எங்கிட்ட அவதாரம் வாங்குறாரு. இதுக்கெல்லாம் என்ன நியாயம் சொல்லுங்கள்? தூசி இந்த ராரியை பூரா முதல் நிப்பாட்டணும். ராரியை நிப்பாட்டாமல் எங்கிட்ட வந்து வெறும் தூசியாக இருக்குன்னு சொல்லி பூராத்தையும் எங்கள் 1000 2000 எங்கிட்ட அவதாரம் வாங்கினா நாங்கள் எப்படியா பிழைக்கிறது? எங்களுக்கும் கண்ணும் தெரியுதில்ல, காது வாய் மூக்கு எல்லாம் தூசி. நுரையீரல் இன்னும் கொஞ்ச நாளில் நுரையீரல் பார்த்து உன் பொண்டாட்டி உள்ள ஏசி காரில் வரணும், நீ ஏசியில் இருக்கணும், நாங்கள் இங்கே தூசியில் நடக்கணுமா? மரியாதையாக முதல்ல அதுக்கு ஒரு வழி ஒன்றுங்க, இல்லைன்னா மரியாதை கெட்டு போவோம். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஊர்க்காரவங்க போராட்டம் பண்ணுவோம்.
இப்போ ஆடு மாடு எதுவும் மேய்க்க முடியல, ஓட தடையில் போக முடியல, வர முடியல, லாரி தொல்லை பெருந்தொல்லை.
வந்து ஏகப்பட்ட பேர் இந்த பள்ளத்தில் விழுகிறாங்க. எத்தனையோ பேரை தூக்கி விட்டுருக்கோம். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு ஃபுல்லாக புற்றுநோய் வருது, ஆஸ்துமா வருது, எல்லாமே வருது. இதை வந்து எதுனாச்சும் பார்வையிட்டு நல்லபடியாக வந்து இதை செய்கிறதுக்கு வழியை பார்க்கணும்.
எங்களுக்கு வார சீக்குக்கும் நோவுக்கும் யாரும் என்னான்னு கேட்க மாட்டேன்றாங்க.
கருப்பண்ண கம்மாண்டுவாங்க, எங்கள் ஊர் பக்கத்தில் தாங்கக்கிட்ட. அதில் நாங்கள் சின்ன குழந்தையா இருக்கும்போது மீன் பிடிக்க போவோம். மீன் பிடிக்க அதில் விளாடுவோம். இப்போ கம்மாவே அழிஞ்சு ஃபுல்லாகவே டஸ்ட்டு தான், வண்டியே ஓட்ட முடியல.
தூசி அடித்து மாசுபட்டு போகுது. எந்த வேளாண்மையும் செய்ய முடியல. ஓடக்குள்ள ஆடை மாடை ஓட்டி போக முடியல. பூரா லாரியாக வருது. எனக்கு தெரிய வெறும் மணலாக இருந்துச்சு. இப்போ கல்லுக்குள்ளேயே நடந்து போகிற மாதிரி இருக்குது. தண்ணி தவறு சகதியாக கிடக்கு. எங்கள் வீட்டுக்கார மாதிரி உடனே கீழே விட்டுட்டாங்க.
ஊருக்குள்ளே வந்து கூட்டம் போடையில் ஒரு 5 வயசு பிள்ளை வந்து என்ன என்கிட்ட கேட்டுச்சுன்னா, வேட்டு போட்டோன்னுமே வீடு பூரா அதிருது, எங்கள் வீட்டில் வச்சுருக்க செம்பு கிடுகிடுன்னு ஆடுது, இதை கொஞ்சம் நீங்கள் நிறுத்துங்க, எங்களுக்கு இதிலேருந்து எங்களை காப்பாற்றினா கூட போதுன்ட்டு ஒரு 5 வயசு பிள்ளை சொல்லிச்சு. மக்களை திரட்டி வந்து போராட்டத்துக்கு ஆரம்பிக்க போகிறோம்.
ரோட்டு மேலே கடை வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை அந்த கடையை தொடச்சிக்கிட்டே இருக்கேன். தூசி அவ்வளோ தூசி வருது. வர்ற கஸ்டமர்லாம் கேட்குறாங்க, என்னம்மா நீங்கள் கடையை துடைக்க மாட்டியா, கடையை துடைக்க மாட்டியான்னு. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை தொடச்சிக்கிட்டே இருந்தாலும் தூசி வந்துக்கிட்டே இருக்குது. ரோடே இல்லை, எங்கே இருக்குது ரோடுன்னு கேட்குற அளவுக்கு இருக்குது இந்த ரோடு. ஏன்னா அத்தனை வெஹிக்கிள், ஹெவி வெஹிக்கிள் அவ்வளோ போகுது. ஒரு நாளைக்கு குறைஞ்சது எண்ணி இந்த சர்வே போக்குவரத்து வந்து உட்காந்து அதை வந்து கணக்கெடுத்தீங்கன்னா அவ்வளோ லாரி போகுது. இவ்வளோ லாரி போனால் இங்கே மனுஷன் எப்படி குடி வாழ முடியும்? வாழ்கிறதுக்கே வழி இல்லை, குடியிருக்கவே முடியலை.
ஒரு தண்ணி மோந்து ஒரு சொம்பை இங்கே வைக்கிறேன் அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அந்த தண்ணியை வந்து குடிப்போம்னு சொல்லி பார்த்தா வெறும் தூசி, மேலே ஆடையாக தூசி தான் இருக்குது. இப்படி இருந்த இப்போ குடிக்கிற தண்ணின்றோம், தண்ணிக்கு முன்னாடி சுவாசம், சுவாசிக்கவே முடியல, அவ்வளோ புகை வருது. இந்த ரோட்டில் இங்கேருந்து அந்த பங்களாலேருந்து இந்த ராமியம்பட்டி வளைவு வரைக்கும் மூக்கை பொத்திக்கிட்டே தான் வரணும். வண்டி ஓட்டுறவங்க கூட கண்ணை இப்படி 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 வச்சுக்கிட்டு தான் வண்டி ஓட்டிக்கிட்டு வரணும்.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நான் இழத்துக்கிட்டு வெளியவே வர முடியலை சாமி. என்னால் இழப்பு இருக்குது. என் பிள்ளைகளுக்கு சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு ரொம்ப தொந்தரவாக இருக்குது. தூசி சுற்றி சுற்றி நாங்களும் அடைச்சாலும் வீடே நம்பி போகுது. இங்கே வந்து இந்த அளவுக்கு மீறி நான் வண்டி வரவுமே இதை ஊதுனாத்தான் என்னால் மூச்சு திணற நிப்பாட்ட முடியுது.
தூசி வீட்டுக்குள்ளே பயங்கரமாக ஒட்டரை பிடிச்சி போய் கிடக்கு. துணியெல்லாம் வெளியில் காய போட முடியாதுங்க. தூசி அது வாசி வீட்டுக்குள்ளேயே காய போட்டுக்கிடுவோம். தூசியை பாருங்கள், இதை விட அதிகபட்சமாக இருக்குது ஊருக்குள்ளே. வீட்டுக்குள்ளே இதை விட அதிகம். ரொம்ப மோசமான நிலையில் தாங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன்னா எங்களால் இருக்க முடியலை, வெளியில் இருக்க முடியலை. எங்கள் அம்மாவுக்கெல்லாம் வந்து மூச்சு விட முடியலை, இழப்பு இருக்குது எங்கள் அம்மாவெலாம். அதனால் எங்கள் அம்மா கொஞ்சம் நேரம் கூட வந்து வெளியே வந்து நிற்க முடியலை. என் வீட்டுக்காருக்கு சுகர் பேஷண்ட்டு, அவரும் வெளியே வந்து நிற்க முடியலை. நான் கை குழந்தை இப்போ தான் 6 மாதம் குழந்தைய கையில் வச்சுருக்கோம். இந்த ஏரியாவே ஃபுல்லாக குழந்தைகள் தான் இருக்குது. 1.5 வயசு, 2 வயசு, 2.5 வயசு, 5 வயசுக்குள்ளே வெறும் குழந்தைகளாக தான் அந்த சைடு, இந்த ரோடு முன்னாடி இந்த லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு வீட்லேயுமே அப்படி தான் இருக்கிறாங்க. அப்படின்றப்ப மெயினாக குழந்தைகளை பாதிக்குது.
இதே இங்கே வந்து டெய்லியும் காலையும் சாயங்காலமும் ஸ்கூல் பிள்ளைகளை கூட்டு போகிறேன். இந்த ஏரியாவில் வந்து புகை வந்து அதிகமாக இருக்குது, கண்ணே தெரிய மாட்டேது. தூசி பயங்கரமாக தூசி, ரோடே தெரியாது ஆக்சுவலாக.
இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம கச்சைகட்டி ரோட்டு கடையிலேருந்து ஆண்டிப்பட்டி பங்களா போயிட்டு திரும்பி வந்தோம்னா மூஞ்சியை தொடச்சோம்னா அம்புட்டு அழுக்கு வருது, அந்த டஸ்ட்டு இதுகள்லாம் வந்து.
தண்ணி கூட எடுத்துகிட்டு போக முடிய மாட்டேங்குது. வெறும் தூசியாக இருக்குது. இப்போ பச்சை பிள்ளைகள கையில் வச்சுக்கிட்டு இங்கே கொஞ்சம் கூட குடியிருக்க முடியல. வீட்டில் வெறும் ஒட்டுற தூசி எல்லாமே வருது. ஆனால் இந்த கிரசர் வண்டியை கொஞ்சம் நிப்பாட்டினா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
மொதல் அந்த பூச்சியம்பட்டி பகுதியில் நடந்துச்சு. இப்போ இந்த பகுதியை விட்டு இந்த வகுத்துமலை பகுதிக்கு வந்ததுனால எங்களுக்கு அதிகமான பாதிப்பு மக்களுக்கு வந்து. அந்த பக்கம் தான் சரியில்லை, இந்த பக்கம் வந்து இந்த வகுத்துமலை பகுதிக்கு வந்தது போல பாதிப்பு வந்து அதிகம்.
பிள்ளைகளை அந்த ரோட்டில் தூக்கிட்டு போக முடியல. இதனாலே வந்து மன உளைச்சல் ஆகிட போயிருக்கு. லாரி ஏகப்பட்ட லாரி போயிட்டு வந்து சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஹை ஸ்பீடில் போகிறாங்க, சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாங்க.
டஸ்ட் அலர்ஜின்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அது நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன். என் பொண்ணுக்கு வந்து டஸ்ட் அலர்ஜினால் வந்து சதை வளர்ந்து நாங்கள் போய் ஆப்ரேஷன்லாம் பண்ணிட்டு வந்திருக்கோம். இப்போ மே மாதம் தான் பண்ணோம் நாங்கள். இந்த மாதிரி நிறையா பிள்ளைங்க இங்கே பாதிக்கப்பட்டிருக்காங்க.
தூசி போக போகிறதுக்கு இருமல் வருது, நெஞ்சு வலி வேறு வந்துடுது எங்களுக்கு. டாக்டர் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எங்கே என்ன வேலைக்கு போகிறீங்கன்னு கேட்குறாங்க. இப்போ என்ன வேலைக்கு நாங்கள் ரோட்டு மேலே நாங்கள் கடை வச்சுருக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தூசி தான் அதிகமாக மண்டி இருக்குது, நீங்கள் தூசியில் அதிகமாக போகாதீங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் ரோட்டு மேலே கடை வச்சுக்கிட்டு நாங்கள் எப்படி அது எங்கே நாங்கள் எங்கே போய் நாங்கள் வைக்க முடியும்?
பிள்ளைகளுக்கு சாப்பிட்றது வந்து நாங்கள் தூசியை தான் பெரும்பாலும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நீ அடுத்து வந்து ரோட்டு மேலே இருக்கிறவங்க எல்லா பேரும் சேர்ந்து ஸ்ட்ரைக் பண்ணத்தான் போகிறாங்க.
ஆனால் அந்த கச்சைகட்டியில் விலகி போக பயமாக கிடக்குது. எனக்கெல்லாம் தொண்டை பாதுபடைஞ்சிருச்சு. வீட்டில் சோறாக்கி வச்சா வெறும் மண் சோறு தான் சாப்பிட்றாப்புல இருக்குது.
மண் சோறு தான் சாப்பிட்றோம். மூக்கு அடைச்சிக்கிறது, தொண்டையை அடைச்சிக்கிறது, பேச முடியலை. தண்ணி அடி குழாயில் தண்ணி போர் போட்டு அந்த தண்ணி உப்பு தண்ணியாகத்தே வருது, நல்ல தண்ணி கிடையாது. எங்கே போர் போட்டாலும் சப்புன்னு தான் இருக்குது. முந்தி தண்ணி வந்து இளநீர் தண்ணி மாதிரி இருக்கும், தேங்காய் தண்ணி மாதிரி இருக்கும். இப்போ வந்து எந்த தண்ணியை குடித்தாலும் இந்த தூசி தண்ணி, பாறையில் வேட்டு போடுறது, அந்த மருந்து வாடையாகப்பட்டது. எங்களுக்கு வீட்டில் போர் தண்ணி குடிக்கவே முடியலை.
10 நிமிஷம் கூட நடந்து வர முடியல, அவ்வளோ தூசியாக இருக்குது. இங்கேருந்து அந்த ரோட்டு கடையிலேருந்து இந்த தோப்புக்கு வர்றதுக்கே ஒரு 10 நிமிஷம். ஆனால் வந்து அரை மணி நேரமாவது நடந்து வர மாதிரி இருக்குது. அவ்வளோ லாரி வருது, அவ்வளோ தூசி, பக்கத்தில் இருக்க ஆள் கூட தெரிய மாட்டேங்குது. ஒரே இருமல் தான், வர்றதுக்குள்ளே இருமிக்கிட்டே தான் வர மாதிரி தான் இருக்குது.
வீட்டுக்குள்ளேயே நாங்கள் சாப்பாடே சமைச்சாலும் அதில் வந்து நிறையா தூசிதே விழுகுது. கண்ணே முழிச்சு பார்க்க முடியாது. இப்போல்லாம் நான் போய் கண் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்தேன். கண் தூசி நிறையா, அந்த டாக்டரே வைகிறாங்க, என்னம்மா இவ்வளவு தூசி இருக்குது கண்ணில், எங்கள் வீட்டு பக்கத்தில் பாறை இது இருக்கும், லாரி நிறையா போகுது, அதனால தான் இவ்வளவு இது அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த ஓடையெல்லாம் நான் பிறந்து வளர்ந்து எல்லாமே இந்த ஊர்லேயே தான் இருக்கோம். நான் என் பிள்ளைகளும் இந்த ஊரில் தான் பிறந்துச்சுங்க. ஆனால் இந்த ஓடையில் வந்து மாடு ஆடை தவிர மனுஷனை தவிர வேறு எதுவும் போனதில்லை. இப்போ வந்து நிறைய லாரி போகுது. இந்த ஓடையில் தான் நாங்கள் குளித்தோம் சின்ன பிள்ளையில. இப்போ இந்த ஓடையில் தண்ணி வர்றதுக்கான இதுவும் இல்லை, லாரி தான் நிறையா போகுது. வீடே பொளந்து போய் தான் மதிலெல்லாம் துண்டாக நிற்கிது. அந்த இடத்துல நாங்கள் அதில் தான் படுத்திருக்கோம். அது எனக்கு வந்து சைனஸ் இருக்குது, என் சின்ன மகனுக்கும் சைனஸ் இருக்குது, பெரியவனுக்கும் சைனஸ் இருக்குது. சோரியாசிஸ் மாதிரி வந்துடுது. இந்த கை கால்லாம் அரிச்சு இந்த மாதிரி வந்துடுது. நிறையா பேர்த்துக்கு குறை இருக்குங்க.
நான் ராயம்பேட்டை கிராமத்துலேருந்து பேசுகிறேன், கச்சேட்டி வில்லேஜு. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ராயம்பேட்டில் வந்து ஒரு 3 ஏக்கர் தோட்டம் வச்சுருக்கேன். இந்த தோட்டம் சுற்றி பார்த்தீங்கன்னா குவாரி கழிவு பூரா அள்ளி அள்ளி அந்த ரோட்டுக்கும் கரைக்கும் இடையிலேயே கொட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. இப்போ எல்லா குவாரியிலையும் பார்த்தீங்கன்னாக்க கொடுத்த ஆழத்தை விட அதை விட அதிகமான ஆழமாக போய் எல்லாத்தையுமே குவாரியை தோண்டி எடுத்துக்கிருக்காங்க. இப்போ வந்து குவாரிக்குன்ற பாதை அமைச்சிருப்பாங்க. அந்த பாதை இல்லாமல் ஓடைய பாதையை பயன்படுத்தியே போகிறாங்க. அந்த குவாரிகளை பூராத்தையுமே ரத்து செய்யணும், நிப்பாட்டணும். விவசாயத்தை செழிக்க வைக்க. போன வாரம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடெண்ட்டு, அந்த பயலை அடித்து போட்டு கையை விரல் 4 விரல் இல்லை, லாரி நிற்காமே போயிடுச்சு. குழந்தைய பிறக்கிற கூட வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. இந்த தூசினால் குழந்தைகள் பிறப்புறது கூட அடுத்து கரு உருவாக்குறது கூட வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. மூச்சு திணறல் எடுக்குது.
சிறு விவசாயிக நாங்கள் எங்கள் தோட்டத்துக்கு போக முடில, வர முடில. இங்கே 100 லாரி போயிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. இதனால் தூசி அடைஞ்சு எங்களுக்கு நரம்பு சுருள் இப்படி சின்னஞ்சிறுசுக்கு பூரா இப்போ அரிப்பு வந்துருச்சு. எனக்கு இந்த கண் போச்சு, கண்ணும் கெட்டு போச்சு இந்த தூசி அடைஞ்சு. இந்த இப்போ தான் போய் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்திருக்கிறேங்க ஐயா. இப்போ குவாரி வராதுக்கு முன்னே நல்லா பசுமையாக இருந்துச்சுங்கய்யா. ஆடு மாடு நல்லா வளர்ப்பு, நல்லா செடி கொடி நல்லா இருந்துச்சு, வெள்ளாமையெல்லாம் நல்லா இருந்துச்சு. இப்போ தூசி அடைஞ்சனால எதுவுமே அதை பண்ண முடியலை நாங்கள் விவசாயம். கால் சுருள், இந்த நரம்பு சுருளெல்லாம் வந்துருச்சுங்கய்யா.
கல்குவாரினால் நாங்கள் எங்கள் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு இதுகளுக்கெல்லாம் அமுச்சு விட முடியலை. நின்றன்னைக்கு அரிப்பு வந்துருச்சு, சொறி எல்லாமே என் பிள்ளைகளுக்கும் இப்போ அந்த அரிப்பு வந்துருச்சு.
இவனுக்கும் பொறி பொறியாக இருக்கிறனால பள்ளிக்கூடத்தில் சேர்க்க மாட்டுறாங்க. பள்ளிக்கூடம் போனவனை திருப்பி வீட்டுக்கே அமுச்சு விட்டுட்டாங்க. ஒரு வாரமாக வீட்டில் தான் இருக்கிறேன் பள்ளிக்கூடத்தை விட்டு. நிறையா நோய்கள் வந்துக்கிட்டு இருக்குது. ரத்தத்தில் வேறு கிருமி கலந்துருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இதயம்லாம் இந்த காற்றை வந்து நம்ம என்னாலலாம் இழுத்து மூச்சே விட முடியாது. கொஞ்ச நேரத்துக்கு மேலே என்னால் பேசவும் முடியாது. அதுக்கப்புறம் நிறையா தூசிகள் வர்றதுனால குழந்தைகளும் பள்ளிக்கூடத்துக்கும் போய் வர முடியல. விவசாயம் வந்து எங்களுக்கு வந்து மலையை ஒட்டி தான் இருக்குது. அந்த காட்டுக்கெல்லாம் போய் வர முடியாது. ஆடு மாடு நாங்கள் அதுக்கு தான் வளர்த்து நாங்கள் சிறு விவசாயம் பண்ணுறவங்க தான்.
அது ஜனபெருத்த கேடு கேவலான்னு சட்டாளம் பாதையிலே பிள்ளைய ஊராங்க வேறு தூசியாக கிடக்குதப்பா.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ரொம்ப தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா. இங்கெல்லாம் ஒரு ஆயிரக்கணக்கான தென்னை மரங்கள் இருந்த இடம். கச்சைகட்டி கிராமத்திலே தோண்டப்பட்ட முதல் குவாரி. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 250 அடி 300 அடிக்கு மேலே ஆழம் இருக்குது. ஆழம் ஃபுல்லுமே தண்ணி நீர் நம்பிருச்சு. அந்த லீஸ் முடிஞ்சோடனே அவங்க மட்டும் விட்டுட்டு போயிடுறாங்க. இதுக்கு ஒரு பாதுகாப்பு வளையமோ இது மாதிரி கிட்டத்தட்ட 23 குவாரி வந்து இந்த கச்சைகட்டி, ராமையன்பட்டி, பூச்சியம்பட்டி, சொக்கலிங்கபுரம், விராலிப்பட்டி, கொண்டையம்பட்டின்னு சொல்லி ஒரு 23 குவாரிக்கு மேலே நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த தண்ணியில் சிறு பிள்ளைங்க விவசாயம் பண்ணும்போது இப்போ ஆடு மாடு கால்நடைகள் எல்லாம் விழுந்து விபத்துக்குள்ளாயிருக்கு. ஏன் சொல்கிறீங்க? இப்போ சமீபத்தில் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கூட ஒரு பையன் வெளியூர்லேருந்து வந்த பையன் ஆழம் தெரியாமல் உள்ளே போய் இறந்து போயிட்டான். இதில் நிறைய டெத்து வந்து அரசுக்கு வந்து பதிவு ஆகாமே போயிருச்சு. காவல்துறையினர் வந்து ஒரு பையனை மட்டும்தான் தூக்குனதை வந்து பதிவில் இருக்குது. இது போக ஒரு 5-6 பேர் வந்து இறந்துருக்காங்க. அதுபோக வெடி விபத்து ஆகி இந்த விரல் போனவங்க, கை போனவங்க, கால் போனவங்களாம் எங்கள் கிராமத்தில் நிறையா பேர் இருக்கிறாங்க. இப்போ இதனால் விவசாயமும் பாதிக்குது, இங்கே வாழ்கிற மக்களும் பாதிக்கிறாங்க. விவசாயம் எப்படி பாதிக்குது அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த வெடியினால் வந்து இங்கே பக்கத்தில் இருக்கிற அந்த தூசி எல்லாம் கலந்து இந்த விவசாய பயிர்களில் பூக்கிற பூ மேலே போய் அந்த தூசி விழுகுது. அந்த பூக்களில் வந்து தேனீக்கள் கூட உட்கார மாட்டேங்குது. இப்படி தேனீக்கள் உட்காராதனால மகரந்த சேர்க்கை நடக்கலை, அதனால மகசூலும் கிடைக்கல. இந்த மாதிரி தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. ஆரம்ப நிலையில் எல்லாம் மக்களும் அறியாமனால அதை விட்டுட்டாங்க. இதனால அதாவது விவசாயம் பாதிச்சிருச்சு. அதேமாதிரி வாழை, இந்த வாழை இலையை வந்து இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் உபயோகப்படுத்தக்கூடாது, நெகிழி பையை வந்து உபயோகிக்கக்கூடாதுன்றாங்க, மஞ்சள் பையை வந்து பயன்படுத்துங்கன்றாங்க. இங்கே எங்கள் பக்கத்தில் வாழையெல்லாம் இருக்குது. இந்த வாழை இலையை சாப்பாட்டுக்கு கொண்டு போக முடியல. என்ன காரணம்னா அந்த தூசி போய் வாழை இலையில அடைஞ்சிருது. அந்த விவசாயம் பண்ணுற அந்த விவசாயியே சொல்கிறாரு, இங்கே வந்து வாழை காயை மட்டும் வாழை பழத்தை மட்டும்தான் எடுக்க முடியுது, இலையை வந்து உபயோகப்படுத்தவே முடியலை, காய்கறிகள் விளைய மாட்டேங்குது, தென்னை மரங்களும் காப்புகளை குறைஞ்சிருச்சு. இந்த கல்குவாரிக்குன்னு சொல்லி தனி பாதை வேணும், சட்டப்படி பாதை இருக்கணும். அந்த சட்டத்தை மீறி இவங்க அந்த ஓடைகளை தான் பயன்படுத்துகிறாங்க. அதான் வண்டி வந்து பதியக்கூடிய நிலைமை வர்றதுனால கல்குவாரியிலேருந்த கல் மண்ணையும் பெரும் பெரிய பாறைகளை கொண்டு வந்து ஓடையில் போட்டு அந்த ஓடையை மெத்தி அது மேலே அந்த கல்குவாரிக்காரங்க பயணம் பண்ணுறாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா, ஒரு சின்ன சின்ன சிறிய மழை வந்தால் கூட அந்த நம்ம வகுத்து மலையில் பெய்கிற மழை வந்து அப்படியே நேராக ஓடையில் வராமல் நிலப்பகுதியில் தான் தண்ணி வருது. என்ன காரணம்னா நிலத்தை விட ஓடை மேடான காரணத்தினால தான் நிலத்தில் வருது. அப்படி நிலத்தில் வரும்போது விவசாய பயிரும் பாதிக்குது. அது அடுத்து என்ன ஆகுதுன்னா ஊருக்குள்ளே வந்துடுது. மக்கள் இருக்க குடியிருப்பு பகுதியில் வந்து வீடு வீடு வாசல் எல்லாம் தண்ணி பூந்துருது. இந்த வெடி சத்தத்தை தாங்க முடியாமல் இந்த வகுத்து மலையில் இருக்கிற பல்லுயிர் உயிரினங்கள் எல்லாமே அழிஞ்சு போச்சு. இயற்கை அந்த சின்ன பல்லுயிர்கள் அழிஞ்சு போயிருச்சுன்னா நம்ம வாழ்கிறதுக்கு தகுதி இல்லாத ஒரு ஊராக தான் மாறிக்கிட்டு இருக்குது. அதான் வாக்கு வாங்கும்போது வர்ற சட்டமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினரும் என்னென்னமோ சொல்லி கதையெல்லாம் கட்டி வாக்குகளை வாங்கிட்டு போயிடுறாங்க. ஆனால் இங்கே வந்து எங்களை அடுத்து வந்து வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. வந்து 100 நாள் சாதனைகள் என்ன, 200 நாள் சாதனை, 3 வருஷம் சாதனைன்னு மட்டும்தான் சொல்கிறாங்க. எங்கள் கிராம மக்கள்கிட்ட இறங்கி பேச மாட்டேங்கிறாங்க. உண்மையிலேயே உங்கள்கிட்ட என்ன பிரச்சனைன்னு யாராவது எந்த ஒரு எம்எல்ஏவும் சரி, மாவட்ட ஆட்சி யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. மனுவே கொடுத்தாலும் மதிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நாங்கள் சொல்கிறது எப்படி கேட்பாங்க? ஓடை இருக்குன்றதும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, விவசாய நிலம் பக்கத்தில் இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது மாதிரி உயர்மின் கோபுரம் 50 அடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடாதுன்றாங்க. இங்கே எல்லா கோபுரமுமே இருக்குது. அவங்க விதியில் எதெல்லாம் இருக்கக்கூடாதுன்றாங்களோ அந்த எல்லாமே இங்கே இருக்குது. ஆனால் பெர்மிஷன் மட்டும் எப்படி தான் கிடைக்குதுன்னே தெரியலை. எல்லாமே லஞ்சம் வாங்கிட்டு லஞ்ச லாவண்யம் பெருத்து போச்சு. மக்களை வந்து யாரும் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. நாங்களும் மனு தான் கொடுக்க முடியும். கொஞ்சமாவது மனசாட்சியாக இருங்க. உங்கள் அப்பா அம்மா உங்கள் பிள்ளைங்களை ஒரு நாள் இல்லை ஒரு மணி நேரம் எங்கள் ஊரில் வந்து தங்கி இருந்து பாருங்கள், எங்களோட வழி தெரியும். அச்சைக்கட்டி கிராமத்தையும் விராலிப்பட்டி, செம்மினிப்பட்டி, கொண்டையம்பட்டி, குட்லாடம்பட்டி இந்த பகுதி மக்களை காப்பாற்றுறதுக்கு கச்சைக்கட்டி கிராம மக்களும் இந்த பொதுமக்கள் எல்லாம் இந்த சுற்றுவட்டார பொதுமக்களும் அனைவரும் ஒன்று சேர்ந்து உண்ணாவிரதம், காந்தி வழியில் அகிம்சை வழியில் நாங்கள் உண்ணாவிரதம் மேற்கொள்கிறதாக எங்கள் கிராமத்தில் பெரியவர் முதல் சிறியவர் வரை நாங்கள் வந்து முடிவு பண்ணி வருகிற 26 செவ்வாய்க்கிழமை 11வது மாதம் நம்ம இந்த மாதத்துலேயே நாங்கள் வந்து நடத்த போகிறோம்னு முடிவு பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து காவல்துறையிடம் வந்து நாங்கள் ஒரு அனுமதி கடிதத்தை கொடுத்துருக்கோம். இது போக டிஎஸ்பி, அது துணை கண்காணிப்பாளர் சமயநல்லூர் அவர்களுக்கும் வந்து ரிஜிஸ்டர் தபாலில் மனு கொடுத்துருக்கோம். இவங்க 2 பேரும் மறுக்கும் பட்சத்தில் நீதிமன்றத்தில் கூட நாங்கள் அனுமதி வாங்கி நடத்துவோம். யாரும் கொடுக்காத பட்சத்தில் நாங்கள் வந்து எங்களோட உயிர் இதுக்கு மேலே நாங்கள் இங்கே வாழ்கிறது பிரயோஜனமே இல்லைன்னும் போது உயிரே போனாலும் பரவாயில்ல, இந்த உண்ணாவிரதத்தை கலந்துக்கிட்டு இதை எங்கள் அரசு வந்து செவிசாய்க்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இந்த உண்ணாவிரதத்தை நாங்கள் கையில் எடுக்கிறோம்.